Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி மூன்று. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்மை உடன்படிக்கைகளினாலே தன்னோடு இணைத்து கொண்ட தேவன் அந்த உடன்படிக்கைகளை நினைத்து நம்மை பார்த்து நம்மை கைவிட மாட்டேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் இந்த உலகத்திலே நாம் தனிமையாய் நடந்து போகிற பொழுது, வாழ்க்கை பயணத்திலே கைவிடப்பட்ட பொழுது, நீங்கள் வியாதிப்பட்ட பொழுது, நீங்கள் குறைவுபட்ட பொழுது, உங்களுடைய மனம் உடைந்து போன பொழுது, நீங்கள் கண்ணீரோடு வாழ்ந்த நேரங்களிலே, நீங்கள் எதிர்பார்த்தது தாமதமாகிற பொழுது, நீங்கள் குறைவுபட்ட அந்த நேரத்திலே, நீங்கள் தாழ்த்தப்பட்ட அந்த நேரத்திலே எல்லாம் நடந்தது எல்லாம் ஏசப்பாவுக்கு மிகவும் நன்றாய் தெரியும். அவர் அவைகளெல்லாம் மறந்துவிடவில்லை. நாம் கடந்து வந்த எல்லா பாதைகளையும் தேவன் சரியாய் அறிந்திருக்கிறார். அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறாரே, அந்த வாக்கு தத்தத்தின்படியே, அந்த உடன்படிக்கையின்படியே நம்மேல மிகுந்த அக்கறை உள்ளவராயிருக்கிறார். நோவாவை பேழைக்குள்ள அடைத்து வைத்த தேவன் அந்த சரியான நாள் நேரம் வந்த பொழுது அந்த பேழையையும் பேழைக்குள் இருந்தவர்களையும் அந்த மிருக ஜீவன்களை எல்லாம் கூட தேவன் நினைவு கூர்ந்தாராம். இன்றைக்கு நம்முடைய தேவன் உங்களை அதிகமாய் அவர் நினைவு கூர்ந்திருக்கிறார். நீங்கள் குறைவுபட்ட நாள், நீங்கள் சோர்ந்து போன நாள், நீங்கள் அங்கலாய்த்த நேரங்கள் தேவன் அவைகளை நினைத்திருக்கிறார். எதுக்கு நினைத்திருக்கிறார்? தம்முடைய நாமத்தின் வல்லமையையும் நான் உங்களை ரட்சிக்கிறவர் என்று சொல்லி அவருடைய நாமத்தை உங்களுடைய சூழ்நிலையிலே விடுவிப்பதற்காக அவர் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். சங்கீதம் எழுபத்தி ரெண்டில் எப்படி வாசிக்கிறேன், கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறியவனையும் அவர் விடுவிப்பார். பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இறங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை ரட்சிப்பார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய எல்லா நெருக்கடிகளிலிருந்தும் உங்களை கண்டிப்பாய் விடுவிப்பார். நீங்க ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கிறீங்க, அந்த ஆசீர்வாதம் வரும். தேவன் உங்களுடைய ஜெபங்களை அவர் நினைத்திருக்கிறவராய் இருக்கிறார். கண்டிப்பா உங்களுக்கு செய்வார். கண்டிப்பா உங்களுடைய நன்மை ஏற்ற சமயத்திலே உங்களுக்கு கிடைக்கும், தாமதித்தாலும் கிடைக்கும். தேவனாகிய கர்த்தர் உங்களை, உங்கள் வாழ்வை, உங்களுடைய குடும்பத்தை அவர் நினைத்திருக்கிறார். சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி ஐந்தில் இப்படி வாசிக்கிறோம், உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை தேவன் உங்களுக்கு தருவார். தம்முடைய ரட்சிப்பின் மகிமை வெளிப்படுத்துவார். அவருடைய வலது கரம் உங்களை தாங்கும். அவருடைய காருண்யம் உங்களை பெரியவர்களாய் மாற்றும். காரணம் என்ன தெரியுமா? அந்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நினைத்து இருக்கிறார். உங்களை கண்டிப்பா நடத்துவார். ஜெயத்தை நோக்கி நடத்துவார், விடுதலையை நோக்கி நடத்துவார், சுகத்தை நோக்கி நடத்துவார். பலத்தை காணும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கிறது. அவர் ரட்சிப்பின் கேடகத்தை உயர்த்துவார். அவருடைய மகா பெரிய இரக்கம், தயவு அந்த தாழ்மையெல்லாம் மாற்றி உங்களை பெரியவர்களாய் மாற்றும். மரியாள் இவ்விதமாய் சொன்னார்கள், தேவன் அடிமையின் தாழ்மையை நினைத்தார். நீங்க குறைவுபட்டிருக்கிறீங்களா? தாழ்த்தப்பட்டிருக்கிறீங்களா? ஏசப்பா கண்டிப்பா உங்க நிலைமையை அறிந்திருக்கிறார், நினைவு கூர்ந்திருக்கிறார். உங்களுடைய மகிமையின் நாள், உங்களுடைய அற்புதத்தின் நாள், உங்களுடைய ரட்சிப்பின் நாள் சமீபமாய் இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு இருங்க. ஏசப்பா கண்டிப்பா உங்களை ஆசீர்வதித்து அந்த காருண்யம் உங்களை உயர்த்தும். உங்களுடைய ரட்சிப்பின் மகிமையை உங்கள் மேலே பிரகாசிக்க பண்ணுவார். நாம் செபிக்கலாம். பரலோகத்தின் பிதாவே, உம்முடைய இரக்கம் நிறைந்த நாமத்துக்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய தாழ்வில் எங்களை நினைத்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நாங்கள் ஒன்றுமில்லாமல் இருந்த பொழுது நீர் எங்களை நினைத்தருளினீரே, அதற்காய் ஸ்தோத்திரம். நன்மைகள் எதுவும் எங்களிடத்தில் இல்லாத பொழுதும் எங்களை நினைத்தருளினீரே ராஜா. நாங்கள் மறந்த நேரத்திலும் நீர் எங்களை நினைத்தருளினீரே, அதற்காய் ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்விலே சந்திக்கிற ஆண்டவரே தாழ்த்தப்பட்ட நேரங்கள், ஆண்டவரே தாழ்ந்து போன நேரங்கள் ஒவ்வொன்றுக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அவைகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்தவராயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற பலனை, விடுதலை, உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை தந்து கர்த்தாவே உம்முடைய நாமத்தின் மகிமை நீர் விளங்க பண்ண வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய காருண்யம் உம்முடைய பிள்ளைகளையும் உம்முடைய நாமத்தையும் உயர்த்துவதாக. உமக்கு எல்லா துதி ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.